ஓகே, எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்க shakila. இப்போ வந்து நான் இன்னைக்கு Kadaisi Thotta அப்படின்ற ஒரு படத்துக்கு வந்திருக்கேன். ரிவ்யூ ஷோக்கு வந்திருக்கேன். ஆஹ் என்ன சொல்றது, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு நடிகர் வந்து நம்ம ஒன் ஆஃப் the நடிகர் வந்து ராதா ரவி அண்ணன். அவரு நடிப்புல மட்டும் இல்ல, பர்சனலாவே அவரு நடிகர் சங்கத்துல அவங்களோட ரெயின் இருந்தப்போ எனக்கெல்லாம் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு அந்த விசுவாசம் தான் நான் இந்த படத்துக்கு வந்து ப்ரிவ்யூ பார்க்கறது. ஆக்சுவலி இது நாளைக்கு ரிலீஸ், ஆனா கடைசி தோட்டாவை இதுக்கு முன்னாடி நாளே நான் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒருத்தருங்க இருக்கிறாங்க, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சவங்க.
உங்க தோழி, உங்க தோழி, தங்கச்சி.
ஆஹ் ஆமா, என்னோட தங்கச்சி, என் தோழி, என் குட்டி பிசாசு வனிதா விஜயகுமாரும் இருக்காங்க இதுல. அண்ட் நான் ஃபுல் படம் பார்த்தேன், நல்லா இருக்கு. ஆஹ் அதாவது இப்ப பெரிய படங்கள் பெரிய படங்கள் பெரிய படங்கள் இந்த மாதிரி படங்களும் வேணும். இது சின்ன படம், டிஃப்ரென்ஸா தான். அதுல ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்கும், இதுல வந்து ஸ்டார் காஸ்ட் கம்மி. பட் நவீன் குமார் டைரக்டர் வந்து கண்டிப்பா நான் பாராட்டணும். என்னன்னா ஈச் ஃப்ரேம்ல தெரிஞ்ச முகமா தான் வச்சிருக்காரு. யாரும் தெரியாத ஆர்டிஸ்ட் இவங்க யாருன்னு தெரியலையேன்ற மாதிரி இல்லை. ஸோ அந்த வகையில I am actually appreciate appreciating Naveen Kumar. And கண்டிப்பா வந்து இந்த படத்தோட producer as well as music music director, ஒரு நிமிஷம் இருங்க, பேர் என்ன?
ராஜேஷ், ராஜேஷ்.
Producer and music director இந்த படத்தோட Swaminathan Rajesh is done wonderful job. ரெண்டு சாங் இருக்கு அதுல. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் சாங் நான் பார்த்த உடனே கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏன்னா இந்த சம்மருக்கு ஒரு உண்மையிலே கொடைக்கானல் போனா அந்த பாட்டு வந்து ரொம்ப ஆப்டா சூட் ஆகும். ஸோ அது ஒண்ணு. இன்னொரு ஒரு அமேசிங் சாங், ஒரு லவ் சாங் இருக்கு. நான் சொல்லிடக்கூடாதே கதை, இல்லைன்னா நீங்க படம் பார்க்க மாட்டீங்களே, அவ்வளோ ஆசையா இருக்கு எனக்கு. கொஞ்ச நாளா உங்க எல்லாருக்கும் தெரியும் எனக்கு break up ஆயிடுச்சு. பட் இந்த பாட்டு வந்து இனிமே நான் வந்து காலர் டியூனை வச்சு இன்னொரு லவ் பண்ண போறேன். ஓகேயா? அண்ட் நல்ல படம். ஆனா என்ன பர்சனலா கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் இன்னும் விறுவிறுப்பா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து செகண்ட் ஹாஃப்ல என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காங்க. அண்ட் நாளைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. நீங்க எல்லாரும் தியேட்டர்ல வந்து படம் பாருங்க. Thank you.
Madam, இப்போ சின்ன படங்கள் வர்றது ரொம்ப கஷ்டம், தேட்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா,
பெரிய படம் தங்க கொடுக்குறாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது நான் சொல்லிட்டே இருக்கேங்க. அதாவது யார் கொடுக்குறாங்க, எப்படி பெரிய படங்களுக்கு தியேட்டர் எப்படி கிடைக்குது எல்லாமே உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. ஸோ இது மாறணும். மாறினாதான் ஆஹ் நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய கதைகள் இருக்கு. எல்லா படத்துலயும் ரஜினி சார், கமல் சார், அப்புறமா விஜய் சேதுபதி, விஜய், அஜித் இவங்களையோ பார்த்துட்டு இருக்க முடியும். சின்ன சின்ன நடிகர்களும் நல்லா நடிக்கிறவங்க இருக்காங்க. புது டைரக்டர்ஸ் ரொம்ப நல்லா பண்றவங்க இருக்காங்க. வாய்ப்பு கொடுத்தாதானே தெரியும்.
மேடம், புது படங்களுக்கு வந்து பெரிய படங்களுக்கு சரியா ஓடுறது கிடையாது. ஆனா பெரிய படங்கள் ஓடுற நேரத்துல கூட சின்ன படங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க. ஒரு பெரிய கூட டூ வீக்ஸ் முன்னாடி கூட பெரிய படம் ரிலீஸ் ஆச்சு, ஒண்ணுமே ஓடல.
எது
விடாமுயற்சி,
ஆஹ் ஒரு பெரிய ஆக்டர் நடிச்ச படம். சரி, இல்ல நான் பயம்
உங்களுக்கே பேர் சொல்ல பயம், நீங்க சொல்ல
விடாமுயற்சி, விடாமுயற்சி.
வேணாம் கிடையாது, நாங்க சொல்லிடுவோம். சரி, உங்க ஏன்னா
நீங்க சொல்லுங்க.
அஜித் சாருடைய விடாமுயற்சி வந்துச்சு மேடம்.
உங்களுக்கு மென்ஷன் மென்ஷன் பண்றதுக்காக சொல்றேன். இப்ப அஜித் சார் வந்து படம் பண்ணாங்க, விடாமுயற்சி, அந்த படம் பெருசு- பெருசா போகல. ஆனா அந்த வீக் கூட எந்த படமும் ரிலீஸ் பண்ண முடியல. அதுக்கு அடுத்த ஒரு ஒன்பது படம் ரிலீஸ் பண்றாங்க. ஏன்னா சின்ன படத்தை வந்து அப்படி நசுக்குறாங்க. சின்ன படம் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இல்ல இல்லைங்க, அப்படிலாம் இல்ல, அதெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு எத்திக்ஸ் ஒண்ணு இருக்கு. எப்படின்னா, அவ்வளோ காசு போட்டு ஒரு பெரிய படம் எடுத்திருக்கும் போது ஆப்வியஸ்லி அவங்க எத்தனை தியேட்டர் கொடுக்க முடியுமோ கொடுத்து அந்த ஒரு வாரத்துல எடுத்தாதான் பணம். அது வந்து இப்போ ஒரு நூறு நாள் படம் ஓடுமானா ஓடாது.
ஒரு சின்ன படத்துக்கு எப்படி எடுப்பீங்க?
மேடம், அப்ப அவங்க பண்றது சரியா மேடம்? அவங்க பண்றது சரியா
இல்ல
அப்ப சின்ன படத்துக்கு போடுற படத்தை எப்படி எடுப்பாங்க
இல்லைங்க, இப்படிதான் எடுத்தாகணுங்க. ஆப்வியஸ்லி பெரிய படம்னும் போது அவங்க அத்தனை கோடி செலவு பண்ணிருக்கும் போது அவங்க இந்த ஒரு வாரத்துக்குள்ள அவ்வளவுதான், அதுக்கு மேல அது போக போறது கிடையாது.
இல்ல மேடம், இப்ப திடீர்னு எங்க என்னன்னா நாங்க என்ன கேக்குறோம்னா, அந்த நேரத்துல சின்ன படங்கள்லாம் ரிலீஸ் பண்ண ரெடியா இருப்பாங்க.
அந்த ஒரு வாரம் கலெக்ஷன் தான்.
அப்போ வந்து சின்ன சின்ன ப்ரொடியூசர் எல்லாம் ரொம்ப நஷ்டப்படுறாங்க மேடம்.
இது இது வாசு இது நான் நிறைய விஷயம் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அதாவது எல்லா பெரிய படங்கள், இப்போ ஒரு ஒரு மால் போறோம், மூணு தியேட்டர் இருக்கு, ரெண்டு தியேட்டர் பெரிய படம் ஓட்டும், ஒரு தியேட்டர் சின்ன படம் ஓட்டும் நான் எப்பவுமே சொல்லுவேன். அது ஏன் சொல்வேன்னா, அட்லீஸ்ட் இந்த ரெண்டு இந்த ரெண்டு தியேட்டர்ல அந்த பெரிய படத்துக்கான டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா இந்த சின்ன படத்துக்காக மாலுக்கு வந்தவன் போவான். இது நான் எப்பத்துல இருந்தோ சொல்லியிருக்கேன். எப்பவுமே சொல்லுவேன், பெரிய படங்கள் வருதுன்னு நம்ம சின்ன படம் வந்து பயப்படாதீங்க, ஈக்குவலா நீங்க வெளியே விட்டாதான் ஓகே, அங்க டிக்கெட் கிடைக்கலனாவது அட்லீஸ்ட் நம்ம படம் பார்ப்போம். இதுதான் உண்மை.
தேட்டருக்காரங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க சின்ன படங்களுக்கு.
அது ஆமா, அதுனா இது இங்க பேசுற விஷயம் கிடையாது, நம்ம படத்தை பத்தி மட்டும்தான் பேசணும்.
மேடம்? இது இங்கே இல்ல, மோகன்ஜி, இது இங்கே இல்ல, எல்லா இடத்துலயும் பேச வேண்டிய விஷயம்.
ஏன்னா நீங்க போல்டா பேசுங்க, அதனால கேட்கிறோம்.
அதான் கேட்கிறோம்.
ம்
நம்ம பக்கத்து ஸ்டேட், உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டேட் கேரளா, அந்த ஸ்ட்ரைக் ஃபுல்லாவே இது பண்றாங்க, க்ளோஸ் பண்ண போறாங்க.
ம்
அதாவது சினிமாவால பெரிய நஷ்டம் ஆயிட்டு இருக்குன்னு.
ம்
ஆனா அவங்க எவ்வளவு முயற்சி எடுத்து கவர்மெண்ட்டே ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க எல்லா படத்துக்கும்.
ம் ம்
ஆனா இங்கே கவனிக்க, இங்க பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்குமே தாய் வீடு தான் சொல்லுவாங்க.
ம்
தாய் வீடே நசுக்கிட்டு இருக்காங்களே.
யார் நசுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க உங்க வாயால சொல்லணும்ல, உங்க நாங்க கேட்கிறோம்.
ஏன் நீங்க எனக்கு இல்ல, எனக்கு தெரியல இது உண்மையில யார் நசுக்குறாங்க? அந்த கட்ஸ் இல்லைன்னா ஏன் படம் எடுக்கிறீங்க? ஃபேஸ் பண்ண முடியலன்னா ஏன் வரீங்க?
இல்லையா? தைரியம் வேணுங்க. எதுக்கு எதுக்கு இறங்குனாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தைரியம் இருந்தால் தான் வர முடியும். நீங்க வந்து நான் எடுத்துட்டேன், என்னை காப்பாத்துங்க, எனக்கு தியேட்டர் கொடுக்க கெஞ்செல்லாம் வேணாம். நமக்கு எந்த டேட்ல கிடைக்குதோ அந்த டேட்ல நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு போகலாம். அவ்வளவுதான் எனக்கு தெரியும். எனக்கு வந்து சின்ன படம் பெரிய படம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. எல்லா படத்தையும் ஒரு வாட்டி பார்த்தா தானேங்க இந்த படம் நல்லா இருக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு.
தேட்டர்ல ரிலீஸ் பண்ண பாக்குறாங்க, ரிலீஸ் பண்ண முடியாம ஓடிடி கொடுத்தா கூட ஓடிடி வாங்க மாட்டாங்க.
ஆமா, ஓடி இப்ப அந்த பிரச்சனையும் வந்துருச்சு. நீங்க தியேட்டர்ல வந்து ரிலீஸ் பண்ணி அது வந்து ஓடி கொஞ்சம் நல்லா போனாதான் ஓடிடில எடுப்போம். உண்மையிலேயே சினிமா வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. தெரியல. இப்ப வந்து ஓடிடி வந்த புதுசுல நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணோம். வீட்டுல உட்காந்துட்டு ஹாட் ஸ்டார்ல ஒரு பத்து நாள் மணி அந்த படத்தை பத்து நாள் தள்ளி சவுண்ட் இல்லாம நம்ம வீட்டுல பாக்கலான்னு. பட் இப்போ அதை நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா இதுலயே சில படங்களை வந்து நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கு. நம்பி காசு கொடுத்து வாங்கி அந்த படம் நல்லா இருக்கிறது இல்ல. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓடிடியும் இப்ப பெருசா ஹெல்ப் பண்றது இல்ல. சொன்ன மாதிரி நம்ம பக்கத்து ஸ்டேட்ல இவ்வளவு நல்லது நடந்திருக்குன்னா இங்கேயும் நல்லது நடக்க யார்கிட்ட பேசணும் என்னன்றது எனக்கு தெரியல. சொன்னீங்கன்னா நான் உங்ககிட்ட எல்லாம் போய் பேசுறேன்.
விஜய் சார் வந்து விஜய் சார் வந்து படத்துல தம் அடிச்சதுக்கே வந்து பெரிய போராட்டம் பண்ணாங்க, எப்படி நடிக்கலான்ட்டு. உங்க குட்டி பிசாசு இந்த படத்துல தம் அடிக்கிறாங்களா?
போஸ்டர்
ஏன் இதுல எல்லாரும் தான் தம் அடிக்கிறாங்க?
இல்ல, பெண்கள்னும் போது இங்க பாக்கணும்.
இல்ல இல்ல, ஏ பெண்கள் ஆண்களுக்கு எல்லாம் கிடையாதுங்க, எல்லாரும் தான் தம் அடிக்கிறாங்க இந்த படத்துல. நானே நினைச்சேன், நான் அப்படி நான் நான் யாருக்காவது நீ தம் அடிங்கன்னு நான் சொன்னேன்.
தமிழ்நாட்டுல பெண்கள்லாம் கூட சமமா தம் அடிக்கலாம்னு சொல்றீங்க. ஆண்கள் தான்
யாரையாவது அவ அவங்க அடிச்சிருக்கிறாங்க இல்லைங்க, அவங்க ஒரு கலாச்சாரத்துல இருக்காங்க.
இல்ல அடிச்சிருக்காங்க, அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்க வந்தேன்.
எத்தனையோ ஹிந்தி ஆர்டிஸ்ட் நேர்லயே நம்ம முன்னாடி தம் அடிக்கிறாங்க. இது சீனுக்காக அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு ரக்கடா இருக்காங்கன்னு சீனுக்காக தானே போட்டிருக்காங்க. உடனே நீங்க சீன் போட்டுறீங்க.
மேடம், இது இது கலாச்சார சீர்கேடு கிடையாதா?
இது எல்லாமே தான். இது ஆம்பளை அடிச்சா கூட தான். அதான்
அதான் கேக்குறேன். இல்ல, ஆம்பளைங்களுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா பெண்கள் வந்து எப்பயும் குடும்ப பெண்ணை வந்து தமிழ்நாட்டு பெண்ணை வந்து தெய்வமா பார்ப்போம்.
அப்படியா?
நம்ம தெய்வமா பார்ப்போம்.
அப்போ அப்ப நீங்க அப்ப வனிதாவெல்லாம் நீங்க வந்து தெய்வமா குடும்ப குடும்ப பொண்ணா தமிழ்நாட்டு பொண்ணா பாக்குறீங்க.
தெய்வமா அவங்க மேடம் ஆக்டர் மேடம்.
எங்க பாருங்க, எங்க
நீங்க சொன்னீங்களே எல்லாரும் பண்றாங்கன்ட்டு.
குடும்ப பெண் இல்லையா மேடம்?
எங்க
வனிதா குடும்ப பெண் இல்லையா?
இல்ல மேடம், நீங்க எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் சொன்னீங்களே,
இல்லைங்க, அவங்க பெரிய குடும்பத்து பொண்ணு. அவங்க இன்னைக்கு இல்ல இந்த இந்த மாதிரி ஒரு சோசியல் நீ சோசியல் இல்ல அவங்க
இல்ல, நாங்க குடும்பத்து பெண்ணை தான் பாக்குறோம்.
நீங்க எல்லாரும் சொன்னா நான் கேள்வி கேட்டேன்.
வந்து இல்லப்பா, அதாவது அவங்க வந்து இந்த மாதிரி சோசியலைஸ் பண்றது படத்துல காமிச்சிருக்காங்க.
நான்
இதுக்கு முன்னாடி ஏதாவது படத்துல நீங்க அவங்கள பாத்துருக்கீங்களா அந்த மாதிரி?
ஒரு படத்துல பண்ணிருக்காங்க அது மாதிரி.
அப்படியா?
ஆமா, இதுக்கு முன்னாடி.
ஓகே, சரி. இப்ப அது பண்ணக்கூடாதான்னு நான் கேக்குறேன்.
இல்ல பண்ணக்கூடாதுங்க. நீங்க சொன்னீங்களே எல்லாரும் பண்றாங்க, நீங்களே அதான் கேக்குறேன் நான்.
இல்ல மேடம், நம்ம தமிழ்
இந்த படத்துல எல்லாரும் பண்றாங்கன்னு சொன்னேன்.
இல்ல இல்ல அடிக்கிறது தப்பு, நடிப்பு ஓகே.
ம்
பட் இது வந்து விஜய் சார் வச்சுக்கே திட்டுறாங்கன்னும் போது லேடிஸ் திட்டுறாங்க.
திட்ட திட்ட போறாங்க, பரவாயில்லங்க.
இங்க தமிழ்நாட்டுல நம்ம பெண்களை வந்து தெய்வமா தான் பாக்குறோம் நீங்க சொல்ற மாதிரி.
படம் நாளைக்கு நாளைக்கு ரிலீஸ் ஆகட்டுங்க அப்படின்னு திட்டுவாங்க. திட்ட திட்டதாங்க நாங்க பெரிய ஆளு.